வணக்கம். Tamilwin இன் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். 11 மாவட்டங்களுக்கான மண்சரிவு சிவப்பு எச்சரிக்கை. அத்தியாவசியமற்ற பயணங்களை தவிர்க்கவும் இராணுவ தளபதி கோரிக்கை. டித்வா சூறாவளியால் நாட்டில் 159 பேர் பலி, 203 பேர் மாயம். விக்டோரியா களனி அணைகள் குறித்து போலி செய்திகள் எச்சரிக்கை. யாழ் மக்களுக்கு வைத்தியர் சத்தியமூர்த்தியின் அவசர வேண்டுகோள். இந்திய விமானப்படைக்கு சொந்தமான ஹெலிகாப்டர்கள் இலங்கை வந்தடைவு. டிட்வா புயல் தமிழ்நாட்டில் 23 மாவட்டங்களில் கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை. தொடர்பான விரிவான செய்திகள். நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக 11 மாவட்டங்களில் 98 பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கு விடுக்கப்பட்டுள்ள மண்சரிவு எச்சரிக்கை மேலும் நீடிக்கப்பட்டுள்ளது. பதுளை, கண்டி, மாத்தளை, நுவரெலியா, குருநாகல், மொனராகலை, கேகாலை மற்றும் ரத்தினபுரி ஆகிய மாவட்டங்களில் உள்ள பல பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கு மண்சரிவு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இவற்றுக்கு மேலதிகமாக கம்பகா மாவட்டத்தில் அத்தனகல பிரதேச செயலாளர் பிரிவுக்கும் கொழும்பு மாவட்டத்தின் சீதாவாக்க மற்றும் பாதுகை ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுக்கும் மண்சரிவு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதனுடன் களுத்துறை, காலி, மொனராகலை மற்றும் ரத்தினபுரி ஆகிய மாவட்டங்களில் சில பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கு இரண்டாம் நிலை எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. கொழும்பு, கம்பகா, ஹம்பாந்தோட்டை மற்றும் மாத்தறை மாவட்டங்களில் 31 பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கு முதல் நிலை மண்சரிவு எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் இந்த நிலைமை தொடர்ந்து கண்காணித்து வரும் வகையில் பொதுமக்கள் பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு அறிவுறுத்தி வருகின்றது. நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக அத்தியாவசியமற்ற மற்றும் ஆபத்தான பயணங்களை தவிர்க்குமாறு இராணுவ தளபதி லசந்த ரென்ட்ரிகோ பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். மோசமான காலநிலை காரணமாக பல இடங்களுக்கு பயணிப்பதை தவிர்க்கவும். உங்கள் உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்திக் கொள்ளும் போது உங்களை காப்பாற்ற வரும் இராணுவம், கடற்படை, விமானப்படை ஆகியோரின் உயிர்களுக்கும் ஆபத்தை விளைவிக்காதீர்கள். எனவே அத்தியாவசியமற்ற பயணங்களை தவிர்க்குமாறு குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் வெள்ளம் மற்றும் மண் சரிவு அனர்த்தத்தினால் கடந்த 16ஆம் தேதி முதல் நேற்றிரவு 8 மணி வரை மொத்தமாக 159 பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. 203 பேர் காணாமல் போயுள்ளதாக இந்த நிலையம் குறிப்பிட்டுள்ளது. நேற்றிரவு 8 மணியளவில் விடுக்கப்பட்டுள்ள அறிக்கையில் குறித்த விடயம் தெரிவிக்கப்படுகின்றது. நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலையால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 123ஆக உயர்ந்துள்ளது. அத்துடன் 130 பேர் காணாமல் போயுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் அறிவித்துள்ளது. காணாமல் போனோரை மீட்கும் பணிகள் தீவிரமாக மேற்கொண்டு வருவதாகவும் தகவல்கள் வெளிவந்துள்ளது. டித்வா சூறாவளியால் ஏற்பட்ட மோசமான வானிலையை தொடர்ந்து 80 பேர் உயிர் இழந்துள்ளதாகவும் 34 பேர் காணாமல் போயுள்ளதாகவும் பேரிடர் மேலாண்மை மையம் தெரிவித்துள்ளது.
சூறாவளியால் ஏற்பட்ட பேரிடர் சூழ்நிலையால் 61,175 குடும்பங்களைச் சேர்ந்த மொத்தமாக 2,19,282 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். நாடு முழுவதும் 266 பாதுகாப்பு முகாம்கள் நிறுவப்பட்டுள்ளன. இதில் 5890 குடும்பங்களைச் சேர்ந்த 18,443 பேர் தங்க வைத்துள்ளனர். களனி, கழுகாறு, யானோயா, மகாவலி, தெதுரு ஓயா, மகா ஓயா, கலா ஓயா, அத்தலுக்கலு ஓயா, மாணிக்க கங்கை ஆறு, மல்வத்து ஓயா உட்பட்ட பல முக்கிய ஆறுகள் வெள்ள அபாய எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. கடந்த 72 மணி நேரத்தில் நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக 46 பேர் உயிரிழந்ததாகவும் பேரிடர் மேலாண்மை மையம் தெரிவித்துள்ளது. நவம்பர் 16 முதல் இன்று வரை பதிவான மொத்த இறப்புகளின் எண்ணிக்கையாக 56ஆக உயர்ந்துள்ளதாகவும் 21 பேர் காணாமல் போயுள்ளதாகவும் பேரிடர் மேலாண்மை மையம் தெரிவித்திருந்தது. 17 மாவட்டங்களில் உள்ள 79 பிரதேச செயலாளர் பிரிவுகள் இந்த அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டுள்ளன. அப்பகுதியில் 1158 குடும்பங்களைச் சேர்ந்த 4008 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் மேலும் 16 பேர் காணாமல் போயுள்ளதாகவும் அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் அறிவித்துள்ளது. இதற்கிடையில் இந்த அனர்த்தம் காரணமாக 10 பேரை காயமடைந்துள்ளதுடன் 41 குடும்பங்களைச் சேர்ந்த 131 பேர் 5 பாதுகாப்பு மையங்களில் தற்காலிகமாக தங்க வைக்கப்பட்டுள்ளனர். மேலும் 136 குடும்பங்களைச் சேர்ந்த 472 பேர் உறவினர்களின் வீடுகளில் தங்கியிருப்பதாகவும் அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. விக்டோரியா நீர்த்தேக்கம் மற்றும் களனி ஆற்றின் வெள்ள தடுப்பு அணை உடைந்து போகும் என சமூக ஊடகங்களில் பரவும் செய்திகள் பொய்யானவை என அறிவிக்கப்பட்டுள்ளது. விக்டோரியா மின்நிலையத்தின் பிரதம பொறியியலாளர் சாந்த தெரிவித்துள்ளார். விக்டோரியா நீர்த்தேக்கம் உடையும் அபாயம் உள்ளதாக தற்பொழுது பரவும் செய்திகள் உண்மையற்றவை எனவும் பரவும் செய்தியில் எவ்வித உண்மையும் இல்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு விக்டோரியா மின்நிலையத்தின் மின் உற்பத்தி பணிகள் இடம்பெற்று வருவதாகவும் தானும் ஊழியர்களும் அங்கு தங்கியிருந்து செயற்பட்டும் நடவடிக்கைகள் முன்னெடுத்து வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதற்கிடையில் சமூக ஊடகங்களில் பரவி வரும் களனி ஆற்றின் தெற்கு கரையில் உள்ள வெள்ள தடுப்பு அணை உடையும் அபாயம் உள்ளது என்ற செய்தி முற்றிலும் பொய்யானது என தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. இவ்வாறான சீரற்ற வானிலை நிலவும் இக்கட்டான சூழ்நிலையில் இத்தகைய பொய்யான செய்திகளை பரவுவதை தவிர்க்குமாறு மற்றும் இச்செய்திகள் மூலம் பொதுமக்களிடையே தேவையற்ற பதற்றத்தை ஏற்படுத்த வேண்டாம் எனவும் நீர்ப்பாசன திணைக்களம் வலியுறுத்தியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. வெள்ள அனர்த்தத்தின் பின்னர் நோய்களில் சிக்கிக் கொள்வதை தவிர்த்துக் கொள்ளுதல் தொடர்பில் யாழ் போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் சத்தியமூர்த்தி அறிவுறுத்தல் வழங்கியுள்ளார்.
அண்மைய நாட்களில் பெய்த மழை காரணமாக பல்வேறு சிக்கலான நிலைகள் உருவாகியுள்ளன. குறிப்பாக தொற்று நோய்கள் ஏற்படும் அபாயம் காணப்படுகின்றது. மழைநீர் பல்வேறு வாழ்விடங்களில் புகுந்ததன் காரணமாக லெப்டோஸ்பைரோசிஸ் நோய் ஏற்படும் வாய்ப்பும் காணப்படுகின்றது. மேலும் தோல்வியாதிகள், சுவாச தொற்றுக்கள், வயிற்றோட்டம் போன்ற நோய்களும் ஏற்படலாம். ஆகவே கீழ்வரும் நடைமுறைகளை கடைபிடிக்க வேண்டும். அசுத்தமான நீரில் நடைபயணம் செய்த பிறகு அல்லது அந்த பகுதிகள் சென்று வந்தால் சவக்காரம் பயன்படுத்தி கைகால் உள்ளிட்ட உடல் பகுதிகள் நன்றாக கழுவ வேண்டும். சுத்தமான குடிநீரை பருக வேண்டும். கொதித்து வைத்த நீரை பருகுவது சிறந்தது. வாழ்விடங்களை எப்போதும் தூய்மையாக பேண வேண்டும். சுகாதாரமற்ற உணவுகளை தவிர்க்க வேண்டும். உடல்நலத்தில் கவனம் செலுத்தி நோய்கள் ஏற்படும் அபாயத்தை குறைக்க வேண்டியது அவசியம். வைத்திய சிகிச்சை தேவைப்படும் போது தாமதமின்றி வைத்தியசாலைக்கு செல்ல வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் தேடுதல் மற்றும் மீட்பு பணிகளுக்கு உதவுவதற்கு இந்திய விமானப்படைக்கு சொந்தமான 2 உலங்கு வானூர்திகள் நாட்டுக்கு வரப்பட்டுள்ளன.
இந்த வானூர்திகளுடன் 22 பேர் கொண்ட விமானப்படை குழுவினர் மற்றும் மனிதாபிமான உதவிப் பொருட்களும் நேற்று மாலை நாட்டை வந்தடைந்துள்ளதாக இலங்கை விமானப்படை உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளது. இந்த உலங்கு வானூர்திகள் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் நிவாரணப் பணிகள் மற்றும் மீட்பு நடவடிக்கைகளை விரைவுபடுத்த பயன்படுத்தப்பட உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன.
டித்வா புயல் காரணமாக தென் தமிழகத்தில் அநேக இடங்களிலும், வட தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும், புதுவை மற்றும் காரைநகர் பகுதிகளிலும் இடி மற்றும் மின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
குறித்த விடயத்தை சென்னை வானிலை ஆய்வு மையம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் தமிழகத்தில் 23 மாவட்டங்களில் காலை 7 மணி வரை மழை பெய்ய வாய்ப்புள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் செங்கல்பட்டு, சென்னை, கடலூர், காஞ்சிபுரம் மற்றும் விழுப்புரம் மாவட்டங்களில் இடி மற்றும் மின்னலுடன் கூடிய மிதமான மழை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரியலூர், கோவை, திண்டுக்கல், கரூர், மதுரை, மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், நாமக்கல், பெரம்பலூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சிவகங்கை, தஞ்சாவூர், தேனி, நீலகிரி, திருவாரூர், திருச்சி மற்றும் திருப்பூர் ஆகிய மாவட்டங்களிலும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மற்றும் மின்னலுடன் கூடிய ஓரளவு மழை பெய்ய வாய்ப்புள்ளது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
செய்தி நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
11 மாவட்டங்களுக்கான மண்சரிவு சிவப்பு எச்சரிக்கை. அத்தியாவசியமற்ற பயணங்களை தவிர்க்கவும் இராணுவ தளபதி கோரிக்கை. டித்வா சூறாவளியால் நாட்டில் 159 பேர் பலி, 203 பேர் மாயம். விக்டோரியா களனி அணைகள் குறித்து போலி செய்திகள் எச்சரிக்கை. யாழ் மக்களுக்கு வைத்தியர் சத்தியமூர்த்தியின் அவசர வேண்டுகோள். இந்திய விமானப்படைக்கு சொந்தமான ஹெலிகாப்டர்கள் இலங்கை வந்தடைவு. டிட்வா புயல் தமிழ்நாட்டில் 23 மாவட்டங்களில் கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை.
இத்துடன் Tamilwin இன் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.